எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்யும் போது தொகுதி மக்களை கேட்டுத்தான் நீக்கினீர்களா? இபிஎஸ்க்கு ttv கேள்வி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை நோக்கி தொகுதி மக்களை கேட்டுவிட்டுத்தான் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தாரா என கேள்வி எழுப்பினார். இபிஎஸ்ஸின் இந்த கேள்விக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ttv தினகரன் பதிலடி கொடுத்து அரசியல் அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். நேற்று நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் sengaotayan தொகுதி மக்களிடம் வாக்கு கேட்டு வந்து வெற்றி பெற்றவர் என்றும், ஆனால் தொகுதி மக்களை கேட்டு ராஜினாமா செய்தாரா என்றும் eps கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து செய்தியாளர்கள் ttv தினகரனிடம் கருத்து கேட்டபோது, எடப்பாடி பழனிசாமி 18 எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்யும் போது அந்த 18 தொகுதி மக்களை கேட்டாரா? அதிமுகவின் விதிகளை மாற்றும் போது தொண்டர்களை கேட்டாரா என்று ttv தினகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அதிமுகவுக்கு துரோகம் செய்தவர்களை ஆண்டவர் தண்டிப்பார் என eps கூறியது குறித்த கேள்விக்கு, துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் அதை எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் பதிலளித்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்.